வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை, வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. வாழ்நாளையெல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வாழ்நாளையெல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தால் வாழ்வித்து உன்னை சேர்த்து கொள்வார். வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான பரிசுத்த சகோதர சகோதரிகளே, பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் தூய ஆவியானவராலும் உங்களுக்கு சமாதானமும் கிருபையும் உண்டாவதாக. என் அன்பின் காலை வாழ்த்துக்கள் உங்களுக்கு உரித்தாகுக. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தொடர்ச்சியாய் தியானித்து வருகிறபடி நாம் வல்லமையிலே பலனடைந்து எழும்ப வேண்டுமானால், வல்லமையால் நாம் நிரம்பினவர்களாக வாழ வேண்டுமானால், வல்லமை யாரிடத்தில் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நேற்றைய தினத்தில் தேவன் ஆபிரகாமை வெளியே அழைத்து வானத்தையும் பூமியையும் கடற்கரை மணலையும் பார்த்து எண்ணு என்று சொன்னபோது அவனுடைய இயலாமை அவனுக்கு தெரியும்படி செய்தான். இன்றைக்கு தேவன் தன்னுடைய வல்லமையை, தான் யார் என் எப்படிப்பட்டவர் என்பதை வாக்கு தத்தத்தின் மூலமாக ஆபிரகாமுக்கு தெரியப்படுத்துகிறதை நாம் வேத பகுதியில் பார்க்க முடியும். நம்முடைய தேவன் வாக்கு தத்தங்களின் தேவன். அவர் யாரையெல்லாம் தம்முடைய பணிக்காக, தம்முடைய வேலைக்காக, தம்முடைய காரியத்திற்காக அவர் அழைத்தாரோ, தெரிந்து கொண்டாரோ, வேறு பிரித்தாரோ, அவர்கள் எல்லாருக்கும் அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருப்பார். அந்தபடியே ஆபிரகாமுக்கும் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினார். ஏழு வாக்குத்தத்த ஆசீர்வாதங்களை ஆபிரகாமுக்கு தேவன் சொன்னார்.
உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்னார். உனக்குள் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நீ ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், நீ சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன் என்று சொன்னார். இப்படி தேவன் ஏழு ஆசீர்வாதங்களை ஆபிரகாமுக்கு வாக்கு தத்தங்களாக சொன்னார். இந்த காலை வேளையில இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் வாக்கு தத்தங்களின் தேவன். யாரிடத்துல வாக்குத்தத்தம் செய்யக்கூடிய வாக்கு வல்லமை இருக்கிறதோ அவர்களுடைய வார்த்தை நம்மை வல்லமைப்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. அப்போ ஆண்டவருடைய வார்த்தையிலே வல்லமை இருக்கிறது என்பதை அவர் தமது வாக்குத்தத்தத்தின் மூலமாக ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்துகின்றார். வேதத்தை நாம் இன்னும் அதிகமாய் தியானிப்போம் என்றால் ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஒன்றாவது இரண்டாவது மூன்றாவது அதிகாரங்களை நாம் வாசிக்கும் போது தேவனாகிய கர்த்தர் தம்முடைய வார்த்தையை கொண்டு எல்லாவற்றையும் செய்தார் என்பதற்கு அங்கே நமக்கு நல்ல ஆதாரங்கள் இருக்கிறது. அதை போலத்தான் ஆபிரகாமுக்கு தேவன் தன்னை வெளிப்படுத்தும் போது தன்னை அறிகிற அறிவை அவன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவனுக்கு வார்த்தையினால் வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். அவன் தேவன் வார்த்தையாய் இருக்கிறார் என்பதை விசுவாசித்து அறிந்து கொண்டு அதற்கு தன்னை அர்ப்பணிக்க வேண்டும் என்பதை தேவன் விரும்பி அவர் தம்முடைய வார்த்தையை வாக்குத்தத்தங்களாக கொடுத்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலும் உங்களுக்கு ஆண்டவர் சில வாக்குத்தத்தங்களை ரட்சிக்கப்பட்ட போது அதன் பின்னால இதுவரையிலும் ஆண்டவர் தந்து உங்களை நடத்தி இருக்கலாம். அல்லது அந்த வாக்குத்தத்தங்கள் பாதியிலே நின்று போனது போல காணப்படலாம். ஒன்று செய்யுங்கள், ஆபிரகாம் விசுவாசித்தான், அதை அவர் நீதியாக எண்ணினார். இந்த கால வேளையில நீங்களும் ஆண்டவருடைய வார்த்தையை வாக்குத்தத்தமாக விசுவாசியுங்கள். தேவன் உங்களை கொண்டு தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்த விரும்புகிறார். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை உம்முடைய வார்த்தையை கொண்டு நீர் நிறைவேற்ற வல்லவர் என்று உம்முடைய வல்லமையை அவன் உணர்ந்து கொள்ளும்படி செய்ய அவனை அழைத்து தெரிந்து கொண்டு வேறு பிரித்தீர். அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய மகா பெரிய பலன் ஆபிரகாமை ஆசிர்வதித்து அவனை ஜாதிகளுக்கு ஒளியாக்கினது போல இந்த நேரத்தில் இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து பலப்படுத்தி நன்மைகளையும் கிருபைகளையும் கட்டளையிட்டு சகல விதமான கிருபைக்கும் நீதிக்கும் சுதந்திரவாளிகளாய் நிலை நிறுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆசீர்வதித்து வழிநடத்தும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார். நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் நம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன். God bless you. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்டு பயனடைந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். உங்களை போன்ற மற்ற அநேகர் கேட்டு பயனடைந்து தேவனை மகிமைப்படுத்தும்படியாக கர்த்தர் எல்லா கிருபைகளையும் உடைய பிள்ளைகளுக்கு கட்டளையிட நீங்களும் உதவி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.